இந்த ஆடி மாத அமாவாசை மிக முக்கியமான மாதம். தட்சிணாயனம் உத்தராயணம் என்று சொல்லக்கூடிய வருடத்தை இரண்டாக பிரித்து இந்த தட்சிணாயனத்திலே ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று நம் இல்லங்களிலே இறந்து போன முன்னோர்கள் எல்லாம் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பகுதியிலே சென்று எள்ளும் தண்ணீரும் அவர்களுக்கு உணவாக படைத்து அவருடைய பரிபூர்ண ஆசியை நாம் பெற முடியும். இது நம்பிக்கையினுடைய ஒரு அடையாளம். உதாரணமாக ராமேஸ்வரம் என்று சென்று சென்று பார்த்தீர்களானால் லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுப்பார்கள். மறு பிறவி இந்த தேகத்திற்கு எடுப்பதற்கு உதவியாக இருப்பது இந்த எள்ளும் தண்ணீரும். இதுதான் இறந்து போன ஆத்மாக்களுக்கு உணவாக நாம் பார்க்க பார்க்கின்றோம். ஆகவே அவசியம் நமது குடும்பத்திலே இறந்து போன அது எப்பேற்பட்ட ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எள்ளும் தண்ணியும் படைத்து அவர்களுக்கு நீர் விழாவி அவர்களை வணங்கி அவருடைய பரிபூர்ண ஆசியை பெற இந்த மாதத்தில் உள்ள ஆடி அமாவாசை மிக சிறந்த மாதமாக கருதப்படுகின்றது. நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள இறந்து போன ஆத்மாக்களுக்கு இதை செய்து உங்கள் இல்லங்களிலே தடைப்பட்டிருக்கின்ற அனைத்து விஷயங்களையும் சரி செய்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சுவாமி ரமண பிரசாதானந்தகிரி, சுவாமி ரமணகிரி ஆசிரமம். ஹரிவோம்.